Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம கோமதி மயில் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயும் சொல்ல முடியல, சரவணன்கிட்டயும் சொல்ல முடியல. ஒருவேளை இந்த பிரச்சனையை பெருசு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சரவணனோட வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை யூஸ் பண்ணி மயில் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம சரவணன் மயில் ரெண்டு பேரும் ஹனிமூன் போனப்போ அவங்க வந்து பணம் கட்ட முடியல அப்படின்னு அந்த பணத்தை விட்டுட்டும் வர முடியல, அட்வான்ஸ் பணத்தை அவங்களால வாங்கவும் முடியல அப்படிங்கிறதுனால கதிர்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. அவங்க இருந்துட்டு பாண்டியனுக்கே தெரியாமல் அவரோட அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அனுப்பி விடுறாங்க. பணம் என்னாச்சுன்னு தெரியாமல் பாண்டியன் ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது அவங்க ரிட்டன் வந்ததுக்கப்புறம் மயில் ஓப்பனாகவே பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க, நல்ல பேர் எடுக்கிறதா நினச்சி இந்த மாதிரி தான் நடந்துச்சு மாமா, உங்ககிட்ட என்னால் பொய் சொல்ல முடியல, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு. தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னு இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கேட்க தோணுச்சா, சொல்ல தோணுச்சா? ஆனால் நீ தான்ப்பா சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட நல்ல பேர் எடுத்துட்டாங்க. ஆனால் சரவணன் கிட்டேயும் கத்துறாங்க, கதிர்கிட்டையும் கத்துறாங்க. டோட்டலாகவே எல்லாருமே இந்த குடும்பத்தில் என்கிட்ட பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பாசம் இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் கத்திட்டு போயிடுறாரு. இப்போ மயில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களே அப்படின்னு கோமதி கோவமாக இருக்காங்க. அப்போது கோமதி கிட்ட வந்து, அத்தை நாங்கள் அங்கே பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம், என் புருஷனோட பணம் என்கிட்ட இருந்துருந்துச்சுன்னா இல்லை அவர்கிட்டே இருந்துருச்சுன்னா கூட அவர் ஏதாவது பண்ணியிருப்பாருல்ல, அங்கே கதிர்கிட்ட ஃபோன் பண்ணி மாமாவோட அக்கௌண்ட்லேருந்து மாமாவுக்கே தெரியாமல் அனுப்புறது இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அத்தை, இனிமேல் அவரோட சம்பள பணத்தை என்கிட்ட கொடுக்க சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் உங்களை பற்றி யோசிக்கிறாரு, அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அவர்கிட்ட போய் உன் பணத்தை உன் சம்பள பணத்தை உன் பொண்டாட்டிக்கிட்டே கொடுடான்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. இதை கேட்டு கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நீ எனக்கு ஆர்டர் போடுறேன்னு? நான் எங்கே ஆர்டர் போட்டேன், இது கூட நான் கேட்கக்கூடாதா அத்தை, நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன் விடுங்க அப்படின்னு கோவமாக போகிறாங்க மயில். இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இந்த விஷயத்த பாண்டியன் எப்படி எடுத்து போகிறான்னு வெயிட் பண்ணி.